Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு சித்திரை விசு. ஐயப்பன் வழிபாட்டில் மிக சிறப்பானது மகர ஜோதி தரிசனம், மண்டல பூஜை, சித்திரை விசு, பங்குனி உத்திரம். இதெல்லாம் ரொம்ப சிறப்பான வழிபாடு. கார்த்திகை மாதம் மண்டல பூஜைக்கு நடை திறப்பாங்க. கார்த்திகை ஒன்றாம் தேதி எல்லாரும் மாலை போட்டு போவோம். அதுக்கடுத்து மகர ஜோதி, பொங்கல் டைமில் மாட்டு பொங்கல் அன்னைக்கு மகர ஜோதி ஏற்றுவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாத பூஜை. ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியிலிருந்து, தமிழ் மாதத்தின் முதல் தேதியிலிருந்து ஐந்து தேதி வரைக்கும் சபரிமலையில் நடை திறந்திருக்கும். அமைதியாக போய் நாம் ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுக்கு ஏற்ற காலம். கூட்ட நெரிசல் இல்லாமல் அழகாக ஐயப்பனை போய் பதினெட்டு படி ஏறி பார்க்கக்கூடிய காலம் இந்த மாத தரிசன காலம். கார்த்திகை மாதத்தில் நம்மளால் போக முடியல அப்படின்னா மாத தரிசனத்தில் போகலாம். இந்த மாத தரிசனத்தில் போவதில் ரொம்ப சிறப்பானது அப்படின்னா சித்திரை விசுக்கு போகக்கூடிய பயணம். சித்திரை விசுக்கு போகக்கூடிய பயணத்தில் யாரெல்லாம் விரதம் இருந்து பங்குனி மாதத்திலிருந்து விரதம் இருப்பாங்க, இல்லை மாத தரிசன விரதம்னு இருப்பாங்க. அதுக்கு வந்து இருமுடி கட்டிட்டு போவாங்க. இருமுடி கட்டாமல் கூட பின்வாசல் வழியாக போவாங்க. இல்லைன்னா பம்பையில் போய் அடியில் அடிவாரத்தில் கணபதி கோயிலில் வந்து இருமுடியை கட்டிக்கிட்டு மேலே வந்து சபரிமலை போகிறவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் வந்து மாச தரிசனத்தில் கீழே கன்னிமூல கணபதி கோயிலில் இருமுடியை கட்டிக்கிட்டு மேலே போகிறவங்களும் இருக்காங்க. இந்த சித்திரை விசு என்ன சிறப்பு அப்படின்னா, ஆண்டின் முதல் மாதமாக வரக்கூடிய சூரிய பகவான் ஆளுமையாக இருக்கக்கூடிய மாதம் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்தில் சிவபெருமானுக்கும் பெருமாளுக்கும் பிறந்த ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பனை சித்திரை திருநாளில் சித்திரை மாதத்தில் வழிபடும் போது யாருக்கெல்லாம் ஜனஜாதகத்தில் தந்தையால் லாபம் இல்லையோ, தந்தை வழி உறவால் லாபம் இல்லையோ, யாருக்கெல்லாம் வந்து அரசு பணி கிடைக்கலையோ, யாருக்கெல்லாம் தீல கண்டம் இருக்கோ, அவர்கள் சித்திரை விசு நாளில் போய் ஐயப்பனை வழிபடும் போது சிறப்பான வாழ்க்கை அமையும். அவங்களுக்கு வந்து தீ கண்டமானது விலகும், தந்தையால் லாபம் கிடைக்கும், தந்தை வழி உறவால் லாபம் கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்க தேர்வுக்கு தயாராகும் போது நல்லா படித்து அந்த பிள்ளைங்க நல்லா எக்ஸாம் எழுதிடுவாங்க. அதே மாதிரி தாய் மாமனால் லாபம் இல்லாதவர்கள், மாமனாரால் லாபம் இல்லாதவர்கள், செய்தொழிலால் லாபம் இல்லாதவர்கள், புதன் யோகத்தை பெறாதவர்கள், புதன் வக்ர யோகத்தை பெறக்கூடியவர்கள் ஐயப்பன் வழிபாடு செய்வாங்க. சபரிமலைக்கு போறவங்க எல்லாம் புதன் கெட்டு போனவங்க, திருப்பதி போறவங்க எல்லாம் புதன் யோகத்தில் உள்ளவர்கள். மாமனார் வீட்டால் லாபம், தாய் மாமனார் லாபம், செய்தொழிலில் லாபம், இவர்கள் எல்லாம் திருப்பதி போவாங்க.
மாமனார் வீட்டால் லாபம் இல்லை, செய் தொழில பங்கமா இருக்கு, தாய் மாமனார் லாபம் இல்லை, கடுமையான உழைப்பாளியா இருக்கேன் அப்படின்னா அவர்கள் சபரிமலை ஐயப்பன் தரிசனம் செய்யணும். இந்த சபரிமலை ஐயப்பன் தத்வமசி அப்படின்னு ஒரு தத்துவத்தை உணர்த்துகிறார். தத்வமசினா என்ன அப்படின்னா, நான் நீயாகவே இருக்கிறேன். அதனாலதான் ஐயப்பனுக்கு மாலை போட்டா ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலும் அவங்க காலில் விழுந்து நம்ம வணங்குவோம். நம்மளோட வயது குறை குறைவானவர்கள் காலில் விழுந்து வணங்கினா நமக்கு ஆயுசு குறைஞ்சிடும்னு சொல்லுவாங்க, பொதுவான விஷயம். ஆனால் ஐயப்பனுக்கு மாலை போட்டா அந்த குழந்தை காலில் கூட விழுந்துடலாம். ஏன்னா அந்த குழந்தையாக ஐயப்பனே இருக்கிறார். தத்வமசி என்ற தத்துவத்தை உணர்த்தும் விதமாக. இப்போ தத்வமசினா என்ன? நான் நீயாகவே இருக்கிறேன். இப்போ நான் இருக்கேன்னா நானாகவே யார் இருக்காரு? ஐயப்பன் இருக்கார். மாலை போட்டோடனே அவர் அப்படியே உள்ள வந்து இறங்கிடுவார். அப்படி ஒரு அற்புதமான தெய்வம். பதினெட்டு படியில நமக்கு பல்வேறு தோஷங்களை போக்குவதற்காக காட்சி கொடுக்கிறார். இந்த பதினெட்டு படியை மிதிச்சு ஏறும்போது ஒரு வைப்ரேஷன் வரும் பாருங்க. அந்த வைப்ரேஷன் உங்களுடைய பாவ கணக்கை குறைத்து விடுவார். பதினெட்டு படியில உங்க பாவங்களை ஃபுல்லா கழுவிடுறார். உள்ள போறீங்க, மூலவரை பார்க்குறீங்க, வாடா தம்பி உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு இந்த மாதிரி ஐயா கல்யாணம் ஆகலை, வா கல்யாணம், ஆ உனக்கு நீ வந்துக்கிட்டே இருடா, உனக்கு கல்யாணம்டா. குழந்தை பாக்கியம் இல்லை, கண்ட வண்டி வந்துக்கிட்டே இருடா, உனக்கு குழந்தைடா. செய் தொழிலில் பங்கம், ஓ உனக்கு கண்டிப்பாக தொழில் அமைஞ்சிடும்டா, போடா. படிக்கணும், நல்லா அறிவு கொடுக்கணும்டா. புத்தி புத்தி புதன், அந்த புதன் தோஷத்தை நீக்கக்கூடியவர் ஐயப்பன். புதன் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் திருப்பதி பெருமாள். புதன் தோஷத்தை நீக்கக்கூடியவர் ஐயப்பன். புத்தி சுவாதீனம் இல்லாத கொஞ்சம் எப்ப பாரு கிறுக்கு மாதிரியே பேசுவான். ஒரு பையனை வந்து அவங்க அப்பா தொடர்ச்சியாக சபரிமலை அழைத்து கொண்டு சென்று கொண்டே இருந்தார். பாம்பேல போய் குளிக்கிறது, சபரிமலை போறது. ஒன்று கார்த்திகை மாசத்துல மண்டல பூஜையில போவாங்க, பெரும்பாதம் நடப்பாங்க, சின்ன பாதம் நடப்பாங்க, இல்லைன்னா மாச தரிசனத்தில் போவாங்க, இல்லைன்னா சித்திர விசு எப்போ பாரு போயிட்டே இருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய புத்தி தெளிந்து நல்ல அறிவாளியாக நல்ல படிப்பாளியாக ஆகி சின்ன வயசுல அதிகமாக உளறிக்கொண்டிருந்த புத்தி சுவாதீனம் இல்லாத குழந்தை எம்ஃபில் படிச்சான். இது நிதர்சனமான உண்மை. இது ஐயப்பன் நடத்தி காட்டுவார். அந்த மாதிரி புத்திக்காரகன் கெட்டு போனதை சரி செய்யக்கூடிய திறன் ஹரிஹரசுதன் ஐயப்பனுக்கு உண்டு. இந்த சித்திரை விசு நாள்ல போய் ஐயப்பனை வழிபடும் போது உங்களுக்கு என்ன கேட்கிறீங்களோ சூரிய தோஷத்தை விளக்குவார். சூரியன் புதன் சேர்ந்து புதாதிபத்திய தோஷத்தை விளக்குவார். புதன் பக்ர தோஷத்தை விளக்குவார்.
ஐயப்பன் சபரிமலையில் எங்க வாசம் செய்கிறார் அப்படின்னு நீங்க புரிந்து கொள்ளணும். ஒரு பெண்ணானப்பட்டவள் பதிமூணு வயசுல வந்து பூப்படைகிற வயசுக்கு வராங்க, பாலியல் எண்ணங்கள் தோணுது. ஒரு ஆணானப்பட்டவன் பதிமூணு வயசுல மீசெல்லாம் முளைக்குது, பாலியல் எண்ணங்கள் தோணுது. அப்பதான் அவன் வந்து ஒரு மனிதனாக பாலிய பாலியல் எண்ணங்கள் தோன்றி குடும்பம் நடத்தி குழந்தை பெற்று மனிதனாக வாழக்கூடிய தகுதிக்கான வாய்ப்பு அந்த பதிமூணு வயசுல தான் எல்லாருக்கும் வருது. அந்த இல்லறமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி மனித பிறவியாக பிறந்து சிவனுக்கும் பெருமாளுக்கும் பிள்ளையாக பிறந்து அசுரர்களை அழித்து பதிமூணு வயசுல நான் துறவரம் போறேன், எனக்கு இல்லறம் வேணாம், அப்படி ஒரு எண்ணமே வேணாம் அப்படின்னு பதிமூணு வயசோட தன்னுடைய வாழ்நாளை முடித்து கொண்ட அற்புதமான தெய்வம் ஹரிகரசுதன் ஐயன் ஐயப்பன். இன்னமும் அவருக்கு வயசு பதிமூணு தான், அவர் வளரவே இல்லை, அதோட நின்றுட்டார், ஸ்டாப்பிங். எனக்கு மனுஷ வாழ்க்கை போதும், என்னோட வயது பதிமூன்று அப்படி என்று சொல்லிக்கொண்டு அவங்க அப்பா பந்தள ராஜாட்ட என்ன பண்றாரு, எனக்கு வந்து மலையில நான் ஒரு இடத்துல அம்பு விடுறேன், அந்த அம்பு எங்க போய் குத்துதோ அந்த இடத்துல எனக்கு ஒரு கோயிலை கட்டு அப்படின்னு சொல்லி துறவரமாக உட்காண்டாரு. அப்படி அம்பு விட்டாரு பாரு, அந்த அம்பு ஒரு மரத்துல பட்டுச்சு. அந்த மரம் இன்றும் சபரிமலையில் இருக்கிறது. அம்பு அந்த மரத்துல பட்டு தான் மலையில குத்துச்சு. அந்த அம்பு பட்ட மரம் எதுனா நெய்குண்ட தேங்காய் பக்கத்துல ஒரு மரம் இருக்கும், ஒரு அரச மரம். அந்த மரத்தின் அவ்வளவு நெய் குண்டம் தேங்காய் அதோட செது, அதுல நெய் வேற அதோட எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த எரியக்கூடிய நெருப்பு அந்த மரத்தை ஒன்றும் செய்யாது, இலை கருகாது, பட்டை உதிராது, மரம் கருகாது. பருவத்துக்கு தகுந்த மாதிரி வெயில் காலத்துல இலை உதிரும், துளிர்க்குமே ஒழிய இன்னமும் கருகாமல் நிலைத்து இருக்கக்கூடிய அந்த மரத்தில் பதிமூணு வயசு பாலகனாக நம்ம குறையெல்லாம் நீக்கக்கூடிய தெய்வமாக, புதாதிபத்திய தோஷத்தை நீக்கக்கூடிய தெய்வமாக, புத்தியை கொடுக்கக்கூடிய தெய்வமாக, அநாதை ரட்சகனாக, அள்ளி கொடுக்கும் வள்ளலாக எம்பெருமான் ஐயப்பன் ஹரிகரசுதன் ஐயன் ஐயப்பன் வாசம் செய்கிறார். யார் போனாலும் அந்த மரத்தை பார்த்து இறைவா, ஏன்னா அங்கதான் பதிமூணு வயசு பாலகனா விளையாண்டுட்டு நம்மளை பார்க்கிறார், வாடா தம்பி அப்படின்னு, நீ என்ன அப்படின்னு அந்த பதிமூணு வயசு பாலகனாக அந்த மரத்தில் உட்காந்து விளையாண்டுக்கிட்டு நம்மளை தரிசனம் பார்க்கிறார். நாம போய் ஐயப்பனை பார்க்கறது பெரிய விஷயம் இல்லை, நம்மள ஐயப்பன் பார்க்கணும். அப்படி பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம், தொட்டது கொடுக்கக்கூடிய தெய்வம், கெட்டதை விளக்கக்கூடிய தெய்வம் அந்த ஹரிகரசுதன் ஐயன் ஐயப்பனை சித்திரை விசு நாளில் மாலை போட்டு போங்க, இறை வழிபாட்டு செய்யுங்க. ஐயப்பன் அளப்பிட முடியாத செல்வாக்கையும் நிதர்சனமான உண்மையான வாழ்க்கையையும் புத்தி சுவாதீனத்தையும் உழைப்பையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் கிடைக்காத நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் வளமாக்குவார்.
இந்த சித்திரை விசு நாளில் ஐயப்பனை வழிபட்டு அனைவரும் ஐயப்பனுடைய இறையாசி கிடைக்கப் பெறுமா கிடைக்கப்பெற ஐயப்பனை பிரார்த்திப்போம். மீண்டும் இதே மாதிரி ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.